அப்பா கையால் பண்ணும்போது இன்னுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு.
Hi friends, good morning. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே மார்னிங்லேருந்து vlog எடுத்துகிட்டு இருக்கேன். ஸ்கூல் ரொட்டீன் வந்து முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு கேரட் ரைஸும் அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு பொரியலும் வந்து பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான டே நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, நம்மளோட 9வது வாரம் பாபா பூஜை வந்து முடியுது. ஸோ இதில் நான் ஏன் வந்து அந்த ஒரு பார்ட் லாஸ்ட் வீடியோவில் நான் ஒன்று பேசியிருந்தேன், ஒரு ரீசனுக்காக தான் எல்லாமே டிலே ஆகும் அப்படின்ட்டு. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து அன்னதானத்துக்கு வந்து சக்கரை பொங்கலும் அதுக்கப்புறமா சுண்டலும் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் vlog-ஓட எண்டில் பார்த்தீங்கன்னா சுண்டலுக்கு நான் ஊற வச்சுருப்பேன். இப்போ சமையலை முடிச்சிட்டேன் அப்படின்னா நம்ம வந்து சுண்டல் வேலை, சக்கரை பொங்கல் வேலைலாம் அதுக்கப்புறமா வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. சமையல் வந்து இன்றைக்கி சரண்யா மாமியார் எல்லாருமே வந்து வீட்டில் இருக்காங்க. அதனால் சாம்பார் அதுக்கப்புறமா வந்து பொரியல் அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து சமையல் பண்ண போகிறேன். பருப்பு வந்து வச்சாச்சு. அப்படியே இன்றைக்கி vlog வந்து ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக டிவைனாக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
குளிச்சுட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு லஞ்சு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா சுவாமி கிட்டலாம் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா பிரசாத வேலை பண்ணலாம் அப்படின்ட்டு. நார்மல் லஞ்சு தான் அன்றைக்கி. அப்பப்போ நான் வந்து பொடி அரைச்சி சாம்பார் வைக்கிறது அது வந்து கொஞ்சம் எனக்கு பழக்கமாயிடுச்சு. ஏன்னா டேஸ்ட்டுமே நான் ரொம்ப நல்லா இருக்குது, அதனால் அதுதான் வந்து போயிட்டு இருந்தது. பீட்ரூட் பொரியல் கொஞ்சம் எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பார் மாதிரி அதுக்கு சாம்பாருக்கு மேல் பொடி அரைச்சிட்டு இருந்தேன். ரெடி ஆகிட்டு வந்துட்டு சரி சுவாமிக்கு வந்து பூ வச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அன்றைக்கி வந்து ரொம்ப பிஸியாக இருந்தது, நிறைய வேலைகள் இருந்தது. அதனால் எல்லாத்தையுமே வந்து அப்படியே கட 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 கடன்னு பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒரு 12, 11:30 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனா தான் 12 மணி ஆர்த்திக்குள்ளே நம்ம போயிட்டு நைவேத்தியத்துக்கு இதெல்லாம் கொடுக்கலாம் அங்கே. இப்போ நமக்கு ஆர்த்தி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சுவாமி கிட்ட நம்ம பண்ண நைவேத்தியம்லாம் வச்சுட்டு நமக்கு அன்னதான கூடத்துக்கு வந்து அனுப்பிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 9th week Baba பூஜை. நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், அது இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்றதையும் வந்து சொல்லியிருந்தேன். நான் இந்த 9th week start பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து டிஸ்சார்ஜ் ஆகி கொஞ்ச நாளில் நான் வந்து ஒரு 20 டேஸ் அங்கே இருந்தேன் அம்மா வீட்டில். 15-20 டேஸ் வந்த உடனே நான் நெக்ஸ்ட்டு வியாழக்கிழமையே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எப்போவுமே இந்த மாதிரி 9 வீக்ஸ் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணால் ஏதாவது 1-2 நாள் நம்ம ஒரு வாரம் அந்த மாதிரி வந்து இதாகும். மோஸ்ட்லி வந்து ஒரு 12-13 வீக்ஸ்க்குள்ளே 9 வீக்ஸ் வந்து நான் முடிச்சிடுவேன். ஆனால் இந்த வீக் வந்து எக்ஸ்டெண்ட் ஆச்சு. இந்த 9 வீக்ஸ் பூஜை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்டெண்ட் ஆச்சு. எனக்கு இனிஷியலாக அது வந்து ஏன் இவ்வளோ எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நான் இதை ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா நவராத்திரிக்கு ஒரு 20 டேஸ் முன்னாடியே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ யோசிச்சுக்கோங்க எப்போ நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்ட்டு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2 மந்த்ஸ் ஆகிடுச்சு நான் இந்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணி. பட் எனக்கு அந்த 9 வீக்ஸ் நவராத்திரி டைமில் என்னால் பண்ண முடியல. அதுக்கப்புறமா வந்து நவராத்திரிக்கு முன்னாடி ஒரு 15 டேஸ் வந்து நாங்கள் இந்த மாலைபட்சம்னு சொல்லுவோம், அதில் வந்து நாங்கள் பூஜை பண்ண மாட்டோம். ஏன்னா அது ஃபுல்லாக வந்து நம்மளோட பித்ருக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த மாதிரி ஒதுக்கிடுவோம். ஸோ அந்த 15 டேஸும் நான் பூஜை பண்ணல. நவராத்திரி டைமில் ரொம்ப பிஸியாக இருந்தது, அதனாலேயும் என்னால் இந்த பூஜை வந்து பண்ண முடியல. பட் அதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குது, அதை நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை முடிஞ்சாச்சு. சமையல் வேலை முடிஞ்சிட்டு பிரசாத வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு அத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரசாத வேலைலாம் எப்போவுமே அவங்க பார்த்துப்பாங்க. என்னோட நிறைய vlogல உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்க வந்து இந்த சக்கரை பொங்கல் இது பண்ணுறது எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. அத்தைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரைட் கையில் வந்து கொஞ்சம் ஃபிசியோ போயிட்டுருக்கு. ஒரு 10-15 டேஸாக அவங்களுக்கு அந்த ஷோல்டர் பெயின் இருக்கிறனால, ஸோ அதனால் அந்த கைக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் அந்த ஃபிசியோ ஒர்க் ஆகும் அப்படிங்கிறதுனால ஒரு 10 டேஸாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட் கொடுத்தாகணும். அப்போ தான் அவங்க ரெக்கவர் ஆக முடியும். அதனால் அவங்களையும் நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணல. பட் அவங்க வந்து அங்கேயே தான் நின்றுட்டு எவ்வளோ எவ்வளோ போடணும் எல்லா அளவும் வந்து சொன்னாங்க. எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க கரெக்டாக. இந்தந்த அளவுக்கு இந்தந்த சர்க்கரை, இது சர்க்கரை பொங்கலுக்கு இவ்வளோ வெல்லம் எல்லாமே அத்தை வந்து எடுத்து வச்சுட்டாங்க. நானே பண்ணணும் என் கையால் தான் நான் வந்து நினச்சேன். பட் சுத்தமாக வந்து டைமே இல்லை. அதனால் அம்மாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. சரண்யாவும் வந்து வந்துட்டா. அம்மா வந்து சர்க்கரை பொங்கலுக்கு அந்த சாதமும் பருப்பும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு குக்கரில் வந்து வச்சாச்சு. சுண்டலும் வந்து அவங்க வேக வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் செஞ்சதுனால தான் அன்றைக்கி ஒரு 11:30க்குள்ளே வந்து பூஜையை முடிச்சுட்டு நாங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ இந்த 9th week பூஜை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மந்த்ஸ் கழித்து எனக்கு வந்து முடியுது. நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வீக் செகண்ட் வீக் வந்து நான் என்ன பண்ணேன்னா அப்பாக்காக வேண்டிக்கிட்டு இந்த பூஜை நான் பண்ணேன். அப்பாவுக்கு வந்து சீக்கிரமாக சரியாயிடணும் அப்படின்ட்டு வேண்டிட்டு நான் இந்த பூஜை பாபா மேலே முழுசாக நம்பிக்கை வச்சு நான் வந்து அப்பாவுக்கு அந்த எந்திரிச்சே அவங்க நடக்க முடியாமல் பெட்ரிடனாக இருந்த டைமில் நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அவர் வந்து எந்திரிச்சு நடக்கணும், அவர் கையால் அவர் வேலைகளை அவர் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு அதை அப்படி தான் நான் ஸ்டார்ட் பண்ணது. ஒரு செகண்ட் வீக் வரும்போது அப்பாவுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. ஐ மீன் அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இம்ப்ரூவ்மெண்ட் எங்களால் பார்க்க முடிஞ்சது நல்லாவே. ஸோ அதனால் ஒரு செகண்ட் வீக் அப்புறமா தேர்ட் வீக்கில் என்னோடய பிரார்த்தனை நான் எப்படி வச்சேன் பாபா கிட்ட அப்படின்னா, 9th week நான் இந்த பூஜை வந்து முடிக்கிறப்போ அப்பா வந்து அன்னதானம் பண்ணுறேன், அப்பா கையால் அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். அப்போது அப்பாவை நான் கூட்டிகிட்டு வந்து உன் கோயிலுக்கு வந்து தான் இந்த 9th week நான் பண்ணுவேன், அதுக்குள்ளே அப்பா வந்து நடந்து வர மாதிரி நீ பண்ணணும் அப்படின்ட்டு பாபா கிட்ட வந்து ரொம்ப உரிமையாக நான் வந்து என்னோடய பிரார்த்தனையை வந்து வச்சுட்டேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பா கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. அப்பயுமே அவர் வந்து நடுவுலலாம் ஒரு நான் போனப்பெல்லாம் பிடிச்சிட்டு தான் நடந்தார். அவராக வந்து வாக்கரில் தான் நடந்துட்டு இருந்தார். அப்பையும் வந்து நான் அம்மா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், நான் 9th week நான் முடிக்கிறப்போ அப்பா நடந்து கோயிலுக்கு வருவார், நீ பாரு அப்படின்னு சொன்னேன். அப்பா கையால் தான் நான் இந்த அன்னதானத்தை பண்ணுவேன் அப்படின்றது நான் வந்து அடித்து சொன்னேன். எனக்கு வந்து இந்த 9th வீக்கோட அந்த வீக் வந்து தள்ளி போயிட்டே இருந்தது. அதுக்கான ரீசன் வந்து நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நான் இவ்வளோ தூரம் சொன்னப்போ.
அது ஆக்சுவலாக 9th week முடிகிறப்போ அப்பா அது எந்த தடையும் இல்லாமல் அடுத்தடுத்த வீக்லேயே அது முடிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் அப்பாவை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிருந்திருக்க முடியாது. ஆனால் பாபா கிட்ட நான் வேண்டிக்கிட்டது அப்பா வரணும், அந்த 9th வீக்கில் அப்பா கையால் தான் நான் இதை பண்ணுவேன்னு வேண்டிக்கிட்டதுனால எல்லாமே ஒரு ரீசனுக்காக தான் எனக்கு வந்து ஒரு 5th வீக்லலாம் நான் உணர ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, நான் சரண்யா கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், உனக்கு வந்து புரியுதா, அப்பா வந்து நடக்கிற வரைக்கும் பாபா இதை கண்டிப்பாக இழுப்பார், ஏன்னா நான் அவர்கிட்ட இப்படி தான் நான் பிரார்த்தனை வச்சுருக்கேன். ஸோ அவர் நடக்கிற வரைக்கும் பாபா இதை இழுத்து எப்போ இங்கே அவரை எடுத்துகிட்டு கொண்டு வரணும், நம்ம வீட்டுக்கு அவர் வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த 9th வீக்கை முடிக்க வைப்பார், நீ பாரு அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். நடுவில் சரண்யா கூட சொல்லிகிட்டே இருந்தா, ஏன் தள்ளி தள்ளி போகுதுல்ல அப்படின்ட்டு. அப்புறமா நாங்கள் வந்து ஒரு 6th 7th வீக்லலாம் ரொம்ப வந்து உணர ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அப்பா வந்து நடந்தார், வாக்கர் இல்லாமல் நடக்கிறாருன்னு அம்மா சொன்னாங்க. 8th week வரும்போது அப்பா சரண்யா வீட்டுக்கு வந்துட்டார். அப்போ வந்து எனக்கு எல்லாமே அந்த டைமில் கரெக்டாக வந்து உட்காந்த மாதிரி இருந்தது. 9th week அப்போது கரெக்டாக அங்கே ஒரு சரண்யா வீட்டில் ஒரு 2 வீக்ஸ் முடிஞ்சு என்னோட வீட்டுக்கு, ஏன்னா நான் 9th week முடிக்கிறேன்றனால அப்பா கிட்ட நான் சொன்னேன், அந்த டைமில் நீ எங்கள் வீட்டுக்கு வர மாதிரி வாப்பா அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ 9th week அப்பா அப்படியே எங்கள் வீட்டில் வந்து இருக்கிற மாதிரி எல்லா சூழ்நிலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அமைஞ்சு 9th week அப்பா நான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அந்த முடிகிற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ரொம்ப நல்லா நடந்து வந்து சுவாமிக்கிட்ட அவர் கையால் அன்னதானம் பண்ண வைக்கிற அளவுக்கு பாபா வந்து அவரை கொண்டு வந்துட்டார். ஸோ என்னோடய லைஃப்பில் நடந்த நிறைய மேஜிக்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், என்னோடய தனி வீடியோவாகவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பாபா மிராக்கிள்ஸ். என்னோடய மாமியார் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய பிரார்த்தனை வச்சு அதை எப்படி நடத்துனது, அதுக்கப்புறம் அப்புறமா என்னோடய லைஃப்பில் எவ்வளோ மிராக்கிள்ஸ் பாபா பண்ணினாருன்னு எல்லாமே நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி என்னோடய லைஃப்பில் ஒரு பெரிய மிராக்கிளாக தான் நான் இதை வந்து பார்க்குறேன். அப்பா வந்து நடந்து வந்தது இப்போ எனக்கு ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தது. ஏன்னா இந்த தேர்ஸ்டேவுமே வந்து பார்த்திங்கன்னா மழை வரும், பயங்கரமாக மழை வரும் அப்படின்ட்டு தான் லாஸ்ட் வீக் ஃபுல்லாமே அப்படி தான் ப்ரெடிக்ஷன்ஸ் இருந்தது. வெதர் ப்ரெடிக்ஷன்ஸ் இப்படி தான் இருந்தது. தேர்ஸ்டே அன்றைக்கி பயங்கரமாக மழை வரும்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் முன்னாடி நாளும் யோசிச்சுட்டே இருந்தோம், நான் நாளைக்கு பண்ணிட முடியுமா பண்ணிட முடியுமான்னு. ஆனால் அன்றைக்கி மழையே இல்லை. ரொம்ப நல்லபடியாக எங்களோட பிரசாதம்லாம் ரெடியாகி நான் வந்து அப்பாவை கூட்டிகிட்டு போய் அன்றைக்கி இந்த லாஸ்ட் தேர்ஸ்டே நான் இன்ஸ்டாவில் கூட வந்து போட்டிருந்தேன் ரீல்ஸாக, அப்பா நடந்து வந்து கோயிலுக்கு வந்து அன்னதானம் பண்ணது எனக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு நாள் தான் அது. ஏன்னா நம்ம ஒரு நம்பிக்கை வச்சு ஒன்று பண்ணுறப்போ அதை கண்டிப்பாக வந்து கடவுள் நடத்துவார். நீங்கள் எந்த கடவுளை கிட்ட பிரார்த்தனை வச்சாலும் சரி, ஏதோ ஒரு ரீசனுக்காக எல்லாமே ஏதோ ஒன்று தள்ளி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஒரு நல்ல ரீசனுக்காக தான். அதை வந்து நெகட்டிவாக எடுத்துக்காமல் இது தள்ளி போகிறது கூட ஒரு நல்லதுக்காக, அதுக்கான ஒரு நல்ல காரணம் கண்டிப்பாக கடவுள் வச்சிருப்பார், அதுக்காக தான் அது தள்ளி போகுதுன்னு நம்பி நான் வந்து வெயிட் பண்ணதுக்கே எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்டாக அப்பா வந்து நடந்து வந்து கோயிலுக்கு வந்து அந்த பிரார்த்தனையை அவர் கையால் செஞ்சுது. ஸோ நான் இன்ஸ்டாவில் போட்ட ரீல்ஸ் கூட பார்த்துட்டு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதையே தான் எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா நான் என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுருந்தேன் அன்றைக்கி. அப்பையும் நிறையா பேர் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ என்னோடய லைஃப்பில் பாபா நடத்தின ஒரு பெரிய மிராக்கிளாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ என்ன எதுவுமே நம்பிக்கையாக இருங்க. எல்லாமே எந்த ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்தாலுமே இது வந்து இவ்வளோதான், இனிமேல் இப்படி தான் இருக்க போதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம கொடுக்குற மோட்டிவேஷன்லேயும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்குறோமோ அதுலேயே அவங்க வந்து மீண்டு வந்துடுவாங்க. ஸோ அதை வந்து நான் பார்த்துருக்கேன் அப்பாவோட விஷயத்தில். நம்ம வந்து எல்லாத்தையும் விட அவங்களுக்கு இப்போ ஏதாவது உடம்புக்கு வந்துச்சுன்னா நம்ம ரொம்ப டவுனாக இருக்கக்கூடாது. நம்ம பழைய மாதிரி வந்துடுவோம், நம்ம நடந்து வந்துடுவோம், நம்மளால் பழைய மாதிரி பண்ண முடியும்ன்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட மைண்டில் பாசிட்டிவாக யோசிக்கிறோமோ அது கண்டிப்பாக அதுக்கு ஒரு வைப் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு வைப் தான் எங்கள் அப்பாவோட விஷயத்தில் நடந்தது. ஸோ உங்கள் எல்லாரோட ப்ரேயர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. எப்போவுமே உங்களோட ப்ரேயர்ஸில் அப்பா வச்சுக்கோங்க. நானும் அந்த மாதிரி எல்லாருக்காகவுமே வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நான் இந்த எமோஷ்னலான ஒரு விஷயத்தோடு முடிக்கிறேன்.
சிலு சிலு சிலுன்னு காத்தடிக்குதுல்ல. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே 9th வீக் நல்லபடியாக அன்னதானம் பண்ணியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அப்பா கையால் பண்ணும்போது இன்னுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. கங்கையம்மன் ரோட்ல இருக்கு இந்த கோயில். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய பாபா ஸ்டாச்சு இருக்கும். <laughs> நல்லபடியாக முடிச்சாச்சு ஆஸ் பிளான்டு.